ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உங்களிடம் ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்துள்ளேன். இதை கவனமாக கேள் என் செல்லமே. கவலையும் கண்ணீரும் ஒருபொழுதும் உங்களை வாழ வைக்காது. இரண்டையும் உதறித் தள்ளுங்கள். தைரியமும் நம்பிக்கையுமே நம்மை வாழ வைக்கும். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் நம்மிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாயிற்கதவுகள் எப்போதும் நமக்கு திறந்தே இருக்கும். மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதை விட எடுத்துக்காட்டாய் வாழ்வதே சிறந்தது. அச்சத்தை விடு, நம்பிக்கை கொள். வாழ்க்கை தீர்வு காண வேண்டிய புதிர்தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. எப்படி வாழ வேண்டும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் வாழ்க்கை மிக மிக இனிமையானதாக மாறிவிடும். உன் வாழ்க்கையை சற்று திரும்பிப்பார். நீ முன்னேறி செல்வதற்கு தேவையான ஊக்கம் உன் கடந்த கால வழிகளில் ஒளிந்திருக்கும். அப்படி ஏதும் இல்லை என்றால் நீ இன்னும் வாழவே ஆரம்பிக்கவில்லை என்று அர்த்தம். உன்னால் முடிந்தவரை உன் வேலைகளை இன்றே நன்றாக செய். அப்போதுதான் நாளை அதைவிட நன்றாக செய்யும் ஆற்றலை நீ பெற முடியும். வாழ்க்கை மிகவும் குறுகியது, எனவே அதை மிக சிறப்பாக வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானது, அவற்றை சேகரித்து வையுங்கள். சிக்கனமும் சேமிப்பும் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் இரு கருவிகள் என்பதை நினைவில் வையுங்கள். சிலருக்கு மன்னிப்பை கூட ஓரிரு முறைதான் கொடுக்க முடியும். ஒவ்வொரு முறையும் கொடுக்கும்போது நாம் குற்றவாளியை உருவாக்குகிறோம். செய்யும் வேலையை உனக்கு பிடித்தவாறு ஒரு முழு மனதுடன் செய். வெற்றி கிடைக்காவிட்டாலும் நிச்சயம் அனுபவமும் நிம்மதியும் கிடைக்கும். வாழ்க்கை என்பது ஒருபோதும் நீ எதிர்பார்ப்பது போல் அமையாது. ஆனால் நீ எதிர்பார்ப்பது போல் நிச்சயம் உன்னால் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். உன்னுடைய சிந்தனைகள் சரியானதாக இருந்தால் உங்களுக்காக ஒரு கதவு அல்ல, ஓராயிரம் கதவுகள் திறக்கும். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் ஒருபோதும் அடுத்தவர்கள் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள். உங்கள் மீது முழுமையான நம்பிக்கையை வையுங்கள். உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கைதான் உங்களை சாதிக்க வைக்கும். நீ பேச முடியாத இடங்களில் உன் திறமையை பேசவிடு. வெற்றி உன் வசப்படும். எந்த ஒரு வெற்றியும் முடிவு அல்ல, தோல்வி வரும், காத்திரு. எந்த ஒரு தோல்வியும் இறுதியும் அல்ல, வெற்றி வரும், பொறுத்திரு. இருளை நேசியுங்கள், விடியல் தெரியும்.
தோல்வியை நேசியுங்கள், வெற்றி தெரியும். உழைப்பை நேசியுங்கள், உங்களை நீங்களே நேசியுங்கள். அப்போதுதான் உலகம் உங்களுக்கு புரியும். எப்பொழுதும் நீண்ட நேரம் சிந்தித்த பின் பேசத் தொடங்குங்கள். அப்போதுதான் நீங்கள் அவமானப்பட மாட்டீர்கள். வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைவது என்பது விமானத்தில் பறந்து செல்வது அல்ல, நீ சந்திக்கும் அவமானங்களை கடந்து செல்வதே. எல்லாவற்றையும் கடந்து வர பழகுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. உன்னிடம் இல்லாதவற்றை பற்றியே நீ யோசித்துக் கொண்டிருந்தால், உன்னிடம் இருப்பதை நீ நேசித்தால், உன்னிடம் இல்லாதவைகள் தானாகவே உன்னை தேடி வரும். கோழைகளும் முட்டாள்களும் தான் இதுதான் விதி என்று நொந்து கொள்வார்கள். ஆனால் ஆற்றல் மிக்கவர்கள் அவர்களுக்கான விதியை அவர்களே உருவாக்கிக் கொள்வார்கள். நிராகரிப்புகளை கண்டு சோர்ந்து விடாதே. சிலரின் நிராகரிப்புகளே நீ நிமிர்ந்து நிற்பதற்கான ஊன்றுகோல். ஒரு பொழுதும் மனம் தளர்ந்து விடாதே. உன்னிடம் கனவுகளும் ஆசைகளும் இருக்கின்றது என்றால் அதற்கான திறமைகள் உன்னிடம் ஒளிந்துள்ளது என்றுதான் அர்த்தம். உடைந்து போனவர்களிடம் ஊக்கம் தரும் வார்த்தைகளை பேசுங்கள். வேறு ஏதாவது பேசி அவர்களை மேலும் உடைத்து விடாதீர்கள். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை சரியாக பயன்படுத்துபவர்கள்தான் எதையும் சிந்திப்பார்கள், எதையும் சாதிப்பார்கள். மற்றவர்கள் உன்னை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள அனுமதிக்காதே. அது உனக்கே ஆபத்தானதாக மாறிவிடும். துயரங்களைக் கண்டு துவண்டு விடாதே. நெருப்பு தங்கத்தை உருக்கி ஆபரணமாக்குவது போல நீ சந்திக்கும் துயரங்கள் தான் உன்னை செதுக்கி உயர்வானதாக்கும். கடைசி வரையில் உன் நம்பிக்கையை இழக்காதே. ஏனென்றால் கடைசி வரியில் கூட உனது வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவர்கள் அல்ல, உன்னுடைய உழைப்பும் நேரமும் தான். வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் ஒன்றும் இல்லை என்றாலும் நமக்கு சாதகமாக அமைந்தும் நாம் தவறவிட்ட சூழ்நிலைகள் யாவும் கெட்ட நேரங்களே. தடைகளை தட்டி கழிக்காதே. அதை தாண்டுவதற்கான வேகமும் தீரமும் உனக்கு ஏற்படும். அப்போதுதான் உன் பலம் என்ன என்று உனக்கே தெரியும். அதிர்ஷ்டம் என்பது நல்ல நேரம் அல்ல. நீ உனது இலக்கை அடைய நன்றாக உழைக்கும் நேரமே நல்ல நேரம். தனது குறிக்கோளில் விடாப்பிடியாக உள்ள மனிதன்தான் வேண்டியவை எல்லாவற்றையும் பெறுவான். சிலருக்கு விரைவில் கிடைக்கும், சிலருக்கு தாமதமாக கிடைக்கும். ஆனால் எல்லோருக்கும் கிடைத்தே தீரும். எதையும் யாரையும் மறக்க முயற்சி செய்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள். காலம் அதை மாற்றிவிடும். இந்த உலகை விட்டு செல்லும் பயணத்தில் உன்னிடம் யாரும் வரப்போவதில்லை. உன்னிடம் வரும் மற்றவர்களை பற்றி சிந்திக்கும் அளவிற்கு நம்மை பற்றி நாம் சிந்திப்பது கிடையாது என்பது வருத்தமே. நாம் எந்த அளவிற்கு ஒருவருக்கு தேவைப்படுகின்றோமோ அதை பொறுத்தே நமது முக்கியத்துவம் அவர்களால் வரையறுக்கப்படுகின்றது. அவ்வப்பொழுது அது மாறவும் செய்கின்றது. எல்லோரையும் சந்தோஷப்படுத்த நினைப்பவர்கள்தான் பெரும்பாலும் சந்தோஷமின்றி தவிக்கிறார்கள், தனிமையில் வாடுகின்றார்கள். புத்திசாலி நபர்களுக்கு நண்பர்கள் மிக குறைவாகத்தான் இருப்பார்கள். புத்தி அதிகமாக அதிகமாக உண்மையான நட்பு வட்டம் குறைந்து கொண்டே போகும். யாருக்காகவும் காத்திருக்காதே. நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரிக்கப் போவதில்லை. நீ செய்ய நினைப்பதை இன்றே செய். மனதில் இடம் பிடிக்கும் வரையில்தான் வார்த்தைகளில் தேனை கொட்டுவார்கள். ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்துவிட்டால் உங்களுடைய புன்னகை கூட அவர்களுக்கு விஷம்தான். வயதாகிக் கொண்டிருப்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதே இல்லை. விளக்கமளித்து விளக்கமளித்து அன்பை வாங்கவும் கூடாது, அன்பை கொடுக்கவும் கூடாது. இரண்டிற்கும் மதிப்பு இருக்காது. வாழ்க்கையில் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அதை போலவே இழந்து கொண்டே இருக்க வேண்டியதும் இருக்கின்றது. சில நேரம் அன்பு பல தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறு ஒன்றும் இல்லை. எல்லோரும் இருந்தும் அனாதையாவது கொடுமையானது. உறவுகளோடு கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்பதுதான் கடினம். காலம் கடந்த பிறகுதான் தெரியும் காலத்தின் அருமையும் நேசித்தவரின் அன்பும். இந்த உலகத்தில் அனைவருக்கும் யாரோ ஒருவர் மூலம் ஏதோ ஒன்று தேவைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதுவரை அவர்கள் அவர்களை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில்தான் அன்பு, பாசம், நட்பு, மரியாதை, பயம் என்ற அலங்கார வார்த்தைகள் ஒட்டி கொண்டிருக்கின்றது. அன்புக்கு விலை என்றைக்குமே அன்பாகத்தான் இருக்க முடியும். அதனால்தான் அதை எளிதாக வாங்கவும் விற்கவும் முடிவதில்லை. என் குழந்தையே, இவை அனைத்தையும் உன் மனதில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்கள். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.